தன்னுடைய ஜனநாயக கடமையை மட்டும் ஆற்றுவதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய தாயாரும் வாக்களிக்க வேண்டும் என்று இந்த தாய் நாட்டுக்காக, இந்த தாய் மண்ணுக்காக, இந்திய தேசத்துக்காக அவர் எடுத்துக்கொண்ட அந்த முயற்சியை பார்க்கும்போது அவர்கள் எல்லாமே அந்த உணர்வோடு இருக்கும்போது முதல் முறையாக வாக்கு செலுத்தக்கூடிய வாக்காளர்கள், இளைஞர்கள், அடுத்த தலைமுறையினர் அவங்களாம் வரணும். வெயிலெல்லாம் பார்க்கக்கூடாது. வெயில் சுட்டெரிக்குது. தோகையை விரிச்சானாதான் மயில், கூவுனாதான் குயில், தண்டவாளத்தில் ஓடுனாதான் ரயில், கோடை காலத்துல சுட்டெரிச்சாதான் வெயில். வெயில்னா அடிக்கதான் செய்யும். அதையும் மீறி வாக்களிக்க வரணும். நான்லாம் இப்ப வாக்களித்து விட்டு வந்தேன். அதாவது வாக்குச்சீட்டில் ஓட்டு போடக்கூடிய அந்த காலத்திலிருந்து என்னுடைய இளம் வயதிலிருந்து பாக்குறேன். இன்னைக்கு இவிஎம்ல எந்திர வாக்குப்பதிவு போடக்கூடிய இந்த காலகட்டம் வரை காலங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது. இது இன்னைக்கு பாத்தீங்கன்னா பேஸ்புக் காலம், ட்விட்டர் காலம், இது ஏஐ காலம், இது கம்ப்யூட்டர் காலம், இது கலி காலம். காலம் வேணா மாறிக்கிட்டே இருக்கலாம், ஆனா கடவுள் கையில தான் இருக்குது காலம். அந்த கடவுளோட அருளால, அந்த கடவுளோட கருணையால நல்லா இருக்கணும் இந்த ஞானம். இந்த ஞானம் நல்லா இருக்க, உலகம் நல்லா இருக்க. இப்ப பாத்தீங்கன்னா துபாயில பாத்தீங்கன்னா அவ்வளவு பெரிய கொட்டு மழை, அவ்வளவு பெரிய வெள்ளம். அதாவது இயற்கையை மீறி, இறைவனை மீறி மனிதர்கள் நாம் என்ன நினைத்தாலும் அது தவறாதான் போகும். நம்ம எவ்வளவுதான் செயற்கை மழையை பொழிய வைக்கலாம்னு நினைச்சாலும் செயற்கை மழையா இயற்கை மழையா இன்னைக்கு விவாதம். எவ்வளவுதான் செயற்கை ஜெயிக்க முடியும்? என்னதான் ஏஐ வரலாம், என்னதான் ஜிபிடி காலமா இருக்கலாம், என்னதான் கம்ப்யூட்டர் வரலாம், என்னதான் விஞ்ஞானம் முன்னேறலாம், என்னதான் ஒரு பக்கம் முன்னேறலாம் விஞ்ஞானம், அதை மீறி இருக்குது விஞ்ஞானம். அதை சொல்வதுதான் இந்திய பூமி, அதை சொல்வதுதான் இந்திய நாடு, அதை சொல்வதுதான் இந்த மண், அதை சொல்வதுதான் தமிழ்நாடு, அதை சொல்வதுதான் இந்த தென்னாடு. அதிலும் அந்த தென்னாட்டில் இருக்கக்கூடியது தஞ்சை மாவட்டம். அந்த தஞ்சை மாவட்டத்தில் அந்த ராஜராஜ சோழன், அந்த ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் கால் பதித்து ஆட்சி பதித்து ஆட்சி செலுத்தி இந்த மண்ணிலே தஞ்சை தரணியின் நெஞ்சை நிமிர்த்தி காட்டிய அந்த சோழ மன்னனுடைய அந்த தஞ்சை மண்ணிலிருந்து, அந்த தஞ்சை மாவட்டத்திலிருந்து, மயிலாடுதுறையில் இருந்து வந்தவன் என்ற முறையில் இந்த மண்ணின் மகிமையை நினைத்து இந்த மண்ணிலே பிறந்த ஒரு இந்தியனாக என்னை எண்ணி பார்த்து வாக்களித்தில் நான் பெருமைப்படுகின்றேன். இதை என்னுடைய பாக்கியமாக கருதுறேன். இன்னைக்கு வந்து வாக்களிக்கிறோம்னு சொன்னா கடவுளுடைய அருள் இருந்தாதான் வாக்களிக்க வர முடியும். கடவுளோட அருள் இல்லாட்டா எதுவுமே நடக்காது. அந்த கடவுளோட அருள் இருக்கிறதுனா நான் நேரில் நின்று பேசுறேன், உங்களுடைய முன்னாடி நின்று பேசுறேன். வாய் இருக்கவங்களும் பேசிட முடியாது, வாய்ப்பு இருக்கிறவங்க மட்டும்தான் பேச முடியும். எனக்கு ஒரு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி.
கடவுளோட அருள் மட்டுமே வச்சு அரசியல் பண்ணக்கூடியவர்களுக்கு குறிப்பிட்டு சொல்றீங்களா? கடவுளோட அருள் இருக்கணும்னு
நான் காலத்துக்குமே கடவுளோட அருள் தான் வாழக்கூடிய நான் காலத்து.
சுட்டெரிக்குது.
நன்றி.
சூரியன் சுடுதா, வெயில் சுடுதா சார்?
இல்ல இல்ல, இளைஞர்களும் வருவாங்க சார். அவங்க எல்லாம் வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. வேலைக்கு போயிட்டு மத்தியானம் கூட காலையில போய் தங்களோட வேலை அவங்களுடைய இதை முடிச்சிட்டு மத்தியானம் வருவாங்க. எல்லாமே குதர்க்கமா பேசக்கூடாது. காலையில இல்ல இல்ல வயதான.